Hi guys, welcome back to our channel.
Welcome back to our channel.
இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சுமதி அக்கா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம கிளம்பிட்டோம்.
இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இன்னொரு விஷயமும் இருக்கு. அது என்னங்கிறத போக போக சொல்றோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ கிளம்புன உடனே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பழைய மாதிரி இப்போதான் ஃபார்முக்கு வந்திருக்கோம்.
நம்ம போன டைம் அதான்
சாமி கும்பிட்டு கிளம்புறது.
வா மச்சான் வா மச்சான்.
இடையில இந்த ஒரு ஒரு மாசம்லாம் சுத்தமாக முடியல, அங்கங்கே போகிற டக்கு டக்குன்னு கிளம்பிட்டு வருவோம். திருப்பி இதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், சாமி கும்பிட்டு வெளியே போகிறத.
ம் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம போன டைம் மதுரைக்கு எப்படி போனோமோ அதே மாதிரி அதே மூணு கப்பிள்ஸ், அதே மாதிரியே மூணு இடம், அதே இடத்துலயே திரும்ப மீட் பண்ணலாங்கிற பிளான்லாம் எக்ஸிக்யூட் பண்ணியாச்சு. இப்போ இங்கேருந்து கிளம்பிட்டோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து கீர்த்தி அக்காவுக்கு பர்த்டே.
கீர்த்தி அக்காக்கு பர்த்டே, ஹாப்பி பர்த்டே.
ம்
ஸோ நம்ம வந்து நைட்டு தான் மீட் பண்ண முடியும், ஏன்னா இப்போ தான் கிளம்பியிருக்கோம். ஸோ நைட்டு அங்கே போயிடும்.
ஸோ நைட்டுக்குள்ளே நம்ம மணி பார்த்தீங்கன்னா மணி மூணு மூணு.
ம்
இப்போ நம்ம கிளம்புனா கூட எப்படியோ எனக்கு தெரிஞ்ச ஆறு ஏழு மணிக்கு அங்கே போய் ரீச் ஆயிடுவோம். ஸோ ரீச் ஆகிட்டு அவங்களுடைய பர்த்டே பார்ட்டி இருக்குது.
ம்
போகும்போது என்னென்ன அவங்களுக்கு வாங்க போகிறோம் அப்படிங்கிறதையும் காட்ட போகிறோம். ஸோ நம்ம வந்து இங்கேருந்து மதுரை கிளம்பியாச்சு. கிளம்பும் போது தான் மச்சான் மணியை மட்டும் மிஸ் பண்ணுறோம். போன டைம் இதே மாதிரி தான் அவனையும் வந்து டாட்டா சொல்லி அனுப்பிச்சுட்டோம். இதே டைம் அதே மாதிரி தான் அவனையும் டாட்டா சொல்லி அனுப்பிச்சுட்டோம்.
ஆமாம்,
போனோடனே எல்லாத்தையும் மறந்துடுவீங்கன்னு கேட்குறான்.
சரி பார்த்து போயிட்டு வாங்க.
ஓகே பாய்.
பார்த்து போட்டுறோம். பாய். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரிலாம் போகும்போது யாராவது டாட்டா சொல்லி அனுப்புறது. ம்
சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கே இவனை வீ வீட்டுக்கு வந்து சென்ட் ஆஃப் பண்ணி.
ம்
அன்பேண்டா. ஓகே கிளம்பலாமா?
ம்
பார்த்து போற மச்சான்.
ஆ ஓகே.
அம்மா பேச்சு கேட்டுனடா, அம்மா பேச்சு கேட்டுனடா.
என்னது? ரைட்ரா,
போயிட்டு வரேன். அம்மா கேட்டான் சொல்லு. பாய் பாய்.
பாய்ண்ணா பாய்.
பாய் பாய்.
இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பெட்ரோல் அடிச்சுட்டு நாலு டயர்லேயும் காற்று கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு ஏர் அடிச்சுட்டு அப்புறமா தான் பொறுமையாக தான் போக போகிறோம். ஸோ துர்கா அக்கா வந்து அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. கிளம்பி ராஜாண்ணாவும் கிளம்பிட்டாங்க.
ராஜா அண்ணனும் இங்கேருந்து கிளம்பிட்டாங்க.
ஸோ நம்ம தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எல்லாம் பேக் பண்ணுறதுக்கு அதுக்கு இதுக்கு. எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், டூ த்ரீ டேஸாக ஃபுல்லாகவே ரவுண்ட்ஸ். அதனால இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக ஒரு ஒம்பது மணிக்கு தான் எந்திரிச்சோம்.
அப்படி பண்ணியுமே இன்னைக்கு நம்மளால நிறைய வேலையை முடிச்சோமான்னு பர்ஃபெக்டாக முடிச்சோமான்னு கேட்டால்
ஆமாம், நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறரைக்கெல்லாம் எந்திரிச்சு கிளம்பி வீடியோலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு ஒம்பது மணிக்கு எந்திரிச்சோம்.
நான் டிரைவ் பண்ணும் அப்படிங்கிறதுனால
காஃபி குடிச்சிட்டு பத்து மணிக்கு தான் எந்திரிச்சு கிளம்ப ஆரம்பிச்சோம். பத் இன்னைக்கு என்னால் முடியல, சுத்தமாக முடியல, மூக்கெல்லாம் உடச்சுக்கிச்சு.
இன்னைக்கு காஃபி போட்டது அஸ்வின்.
அப்புறம் அஸ்வின் வந்து காஃபி போட சொன்னேன்.
அதான் கேட்குறேன், வெயில் அடி
வாரத்து வாரத்துல ஒரு நாள் தான் காஃபி போடுவான்.
கரெக்டு தான். இப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம்.
ம் காஃபி குடிக்கிறதே நாங்கள் விட்டுட்டோம் இடையில.
வாரத்தில் ஒரு நாள்.
அது ஃபர்ஸ்ட் இந்த இந்த பிளாக் டீ குடிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சுத்தமாக விட்டுட்டோம். இப்போ திருப்பி இந்த ஒரு ஒன்றரை வாரமா ஒன்றரை வாரமா காஃபி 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 தினமும்.
ம் ஒன்றரை வாரம்.
ஏன்னா எனக்கு டீ போட வராதுன்றக்காட்டி நான் காஃபி காஃபின்னு காஃபியே போட்டுட்டு இருக்கேன்.
அதான்
இன்னைக்கு ஒரு நாள் அஸ்வின் எனக்கு இதோ ரெண்டாவது தடவை போட்டு கொடுத்துருக்கேன்.
ஆமாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் சர்க்கரை அதிகமாக போயிடுச்சு.
சர்க்கரை அதிகம். ம்
சர்க்கரை தண்ணி மாதிரி ஆகி போச்சு.
பூச்சி உள்ள வந்துச்சு, வெளியே துரத்தலாம்.
அது ஒரே செகண்ட்ல போகாது, இங்கே வந்துருச்சு. கொஞ்சம் இறக்கி விட்டுட்டு கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா அவன் போயிடும். அடிக்கிற வெயில் கம்மங்களும் இறக்கிட்டு இருக்கிறோம். காலைல சாப்பிடவே இல்லைல்ல, வேணாம். ஸோ எங்கள் ஸ்பெஷல் இதுதான். கருவாடு கொண்டு வருவாங்க, நான் இன்னைக்கு கொண்டு வரல போல. நான் தான் பாவக்கா உருளைக்கிழங்கு.
ஒரு வழியா எப்படியோ இங்க வந்துட்டோம். எப்படி பெட்ரோல்லாம் அடிச்சுட்டு காத்தெல்லாம் முடிச்சுட்டு கரெக்டா இங்க வந்து ராஜா நான் மீட் பண்ணியாச்சு.
ராஜா நான் மீட் பண்ணியாச்சு. தூரத்துல இருந்தே என் காரை பார்த்துட்டு அவரு நான் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிங் லைட்டு போடுறாரு. ஆ தெரிஞ்சிருச்சுண்ணா அப்படின்னு சொல்லிட்டேன்.
இப்ப எங்க வந்துட்டோம்?
இரு அப்படியே காட்டுவோமா? Come on guys,
hi.
நல்லா இருக்கீங்களா? எங்க ஆளே பார்க்க முடியல. ஆமா ஆமா நல்லா இருக்கேன். நீங்க இருங்க, ஒருத்தர் உள்ள போட்டு பாவம். ஆ போய்க்குங்க.
சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டீங்களா?
சாப்
சாப்பிடலாமா? பசிக்குது.
இல்ல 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 இல்ல
பக்கத்து வீட்டுல பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கோம்.
அண்ணா ஒரு அழுத்த அழுத்திக்கலாமா? முன்னாடி போய்ப்போம், வாங்க போலாம். டைம் ஆச்சு ஆல்ரெடி. ஏன்னா அங்க இன்னொரு கப்புள்ஸ் வேற வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்குன்னு பார்த்து ஃபர்ஸ்டா போயிட்டாங்கல்ல, அதுக்காகவே கொஞ்ச நேரம் ஏதாவது பேசுவாங்க பாருங்க. எவ்வளவு நேரம்டா வந்து வெயிட் பண்றது, போ அஸ்வின் அப்படின்றாங்க.
ஏன்னா எவ்வளவு லாஸ்ட் அவங்க வருவாங்க, ஃபர்ஸ்டா போயிட்டாங்க.
லாஸ்டா அவங்க தான் வருவாங்களா? இந்த தடவை பிளான் பண்ணி ஃபர்ஸ்டா அவங்கள அனுப்பிட்டேன். வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாரும் எதுவும் சாப்பிடாதனால இங்க பேக்கரி பக்கம் நிப்பாட்டி இருக்கிறோம். டீ சாப்பிடலான்னு சொல்லிட்டு. ராஜா இங்க இருக்காரா? இருக்காரு. ஆ ஏம்மா ஒவ்வொரு டைமும் கழட்டுறா மாட்டுறா.
கம்மல் போட்டுக்கிட்டு
ராஜா நான் தான் கூப்பிடுறாரு.
எல்லாரும் வந்து டீ குடிக்க வந்திருக்கோம். ரொம்ப நேரம் ஓட்டிட்டோம், எங்கேயுமே டீ குடிக்க நிப்பாட்டில தான், மதியம் சாப்பிடவும் இல்லை. ஸோ அதனால இங்க ஒரு கடையில நிப்பாட்டி டீ குடிக்க வந்திருக்கோம்.
சரி, அப்பா கூட இல்லை, நம்ம போயிட்டு வரலாம்.
வந்தாலே இதுதான் ஃபுல்லா ஆடல் பாடல் நிகழ்ச்சி போட்டிருக்காங்க. உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல ஆடல் பாடல் நிகழ்ச்சி?
பார்ப்பேன், ரொம்ப பிடிக்கும்லாம் சொல்ல முடியாது, பார்ப்பேன்.
எனக்கு ஏதோ பிடிக்கும், எனக்கு புதுசா இருக்கு அதெல்லாம் பார்க்க, அதனால பிடிக்கும்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். நம்ம மதுரை வந்து ரீச் ஆயிட்டோம். மதுரை மக்களே welcome பண்ண யாரும் இல்லை. கொஞ்சம் சுத்திட்டோம்.
உம்
அதாவது எப்படின்னா இடம் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகி சோழவந்தான்குள்ள இறங்கிட்டோம்.
ஆமா, மெயினா வரலாம், வராம சுத்தி வந்துட்டோம்.
இறங்கி சுத்தி வந்துட்டோம். மதுரைக்குள்ள ரீச் ஆயிட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்துல வந்து நம்ம சுமதி அக்கா வீட்டை வந்து ரீச் பண்ணிடுவோம்.
உம் வீட்டுக்கு போயிருவோம்.
நல்லா இருக்கீங்களா? பாட்டு ஆட
சூப்பரா.
மதுரை வந்தாலே பாட்டு தான்.
பாட்டுதான்
மதுரை வந்தாலே பாட்டு தான், ஆட்டம் தான்.
இதெல்லாம் ஜாலியாக வரீங்க.
ஆடல் மாதிரி வச்சு போட்டே ஆகணும்.
ஆ போட்டுருவோம், நாளைக்கு போட்டுருவோம் கண்டிப்பாக. ஆர்டர் மாடலாம். நம்ம டீம் வந்துச்சுல, அங்கே தான் அவங்க தான் வராங்க.
அப்படியா?
ம் பேசி நான் விட்டுருக்கு. நம்ம டீமுக்கு வந்து அவங்களே வராங்க.
அப்போ ஓகே.
அம்மாவை போய் இறக்கிட்டு வந்துடுறேன். அம்மா தெரியுமா இருந்து?
ஆ சரிங்க. ஆ தெரியும் தெரியும் தெரியும், பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
ஆ சரியா?
அதான் போன வாரம் வந்தோம்ல.
நல்லா இருக்கீங்களா? நாங்க வந்தது எல்லாரும் அஸ்வின் சார் வந்துட்டாங்க அப்படின்னு குழந்தைங்களாம் கத்துதுங்க. வந்ததும் நாங்க வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இங்க எல்லாரும் இப்ப கீழே ஓடி வருவாங்க பாருங்க. அஸ்வின் சார் ஆமா. ஹாய். ஏன்னா வீடே கலகல கலகலன்னு இருக்கும் போல.
எங்கடா எங்கடா உங்க அப்பா? மேல இருக்காரா? சந்தோஷம். நான் பார்த்துட்டேன், நீ கீழே விழுறத நான் பார்த்துட்டேன்.
யார் கீழே விழுந்தாச்சா?
அப்படியே சமாளிச்சுட்டு சர்க்கிட் வரதான் நான் பார்த்துட்டேன்.
அம்மா எங்க? அம்மா எங்க பாப்பா? ஐயோ ஐயோ,
Birthday to you, happy birthday. நல்லா இருக்கேடா? நல்லா இருக்கேன்டா. Happy birthday, happy birthday. Left ஹேண்ட்ல கொடுக்குறாங்க பாரு. ஹாப்பி பர்த்டே. சூப்பர் இருக்கா?
மூஞ்சிலையும்
Welcome பப்பிமா, welcome.
இங்க வா.
ஐயோ ஐயோ, ஹாய்.
என்ன
எப்ப வந்தீங்க?
ஆ இப்பதான் வந்தேன். நீங்க வந்தீங்க.
ஐயோ நான் நேத்தே வந்தேன்.
ஸ்டைலா இருக்கு பயங்கரமா.
இதெல்லாம் யாரும் கூப்பிடுவா உனக்கு?
ஏ பாப்பு, பொம்மை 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 ரொம்ப நாள் கடையில வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இந்த பொம்மைகள் ஒன்று எடுத்துக்கலாமா? பொம்மைகள், இந்த பொம்மைய.
அந்த பொம்மை இங்க இருக்கு.
அம்மா பார்த்தோன்னா அழுக ஆரம்பிச்சிடும்.
ஹாய்.
Made in Japan. Made in Japan.
Made in
Made in Chinese.
Made in Chinese Mani. அக்கா தம்பியோட
மாட்டேங்கிறான். உட்காருறியா?
ம் தூக்கிட்டு போயிடலாமா?
ஆ.
ஏன்னா நீயே டெட்டி பேர் மாதிரி தான் இருக்கும். உனக்கு எங்க டெட்டி பேரு? ம் நீயே டெட்டி பேராக தான் இருக்கு.
அழுக ஆரம்பிச்சிட்டான்.
உனக்கு எதுக்கு டெட்டி பேரு?
யாருமா நீ? ரெண்டு பேரும் கிளம்பிருச்சு.
பா
ஏய்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எங்க போனீங்க?
கேமரா ஆன் பண்ணலாம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அவங்களுக்கு கொட்டாய் வந்துருச்சு.
ஆ, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
சுமதி
உட்காருங்க.
போயிருக்கோம்.
நல்லா உட்காருங்க. அங்க இருந்து
வருவாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு அங்க காலனிக்கு வந்துரும் பஸ். இப்படி ஆயிடுச்சு.
அடி எல்லாரும் லைனா கோயில.
வந்தோடனே
என்னமோ சர்ப்ரைஸ் பண்றாரு.
ஏழரை மணிக்கெல்லாம் ஊரை விட்டு வெளியே
வந்தோன்னே ஹாய் ஹாய் வணக்கம்.
ஹாய் வணக்கம்.
வந்தா
ஷூ போட்டுட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்.
நல்லா இருக்கீங்களா? ரிலேஷன்
நீங்க என்ன பார்க்கல?
ஓ வந்ததுல இருந்து பார்க்கவே இல்லை.
என்ன புதுசா என்னாச்சு?
கல்யாணம் ஆயிடுச்சுல.
இல்ல இல்ல, அஸ்வின் வந்து கால் கட்டு போட்டுருக்கு.
மெட்டி எடுக்க கூட்டு போறப்ப அந்த பிள்ளைக்கு மட்டும் தான் எடுக்க கூட்டு போனேன்.
கால் கட்டு எங்கேயும் போக கூடாதான்னு.
நீங்க முழுசா பார்க்கலையா வீடியோவை?
ஆஹா.
வீடியோ பாருங்க. போன
நாங்க இன்னும் போடவே இல்லை. நாளை காலை தான் வீடியோ போடுவோம்.
நீ என்னை விட்டு போக கூடாதுன்ற கல்கட்டு.
அதேதாங்க.
அந்த கால்
ஷூ போட்டு மறைச்சிட்டான்னு பாக்குறேன். ஷூ கூட போட விட மாட்டேங்கிறான்.
அந்த கால்ல
ஒரு கால் தான், ரெண்டு கால்ல போடலன்னு சொன்ன வேணான்னு.
அங்க போய் நாலு கால்ல போடலாம், நாலு விரல்ல போடலாம்னா
நாலு வரல அஞ்சு.
போதுமா மாமா? சந்தோஷமா
அழகா இருக்கு அஸ்வின் காலுக்கு போட்டுக்கோ. இன்னும் ரெண்டு போட்டுக்கோ.
மாமா? கால் சும்மா இருக்க மாதிரி இருக்குது. போட்டு விடுங்க.
மாமா செருப்பு
செருப்பு எதுக்குக்கா? ஒரு ரெண்டு மெட்டி போட்டு விடுங்க.
அவன் காலை காமிக்கிறான் பாரு, சிரிப்பு வருது. என்ன சரு நீ வேலை பண்ணி வச்சிருக்க?
கல்யாணம் ஆயிடுச்சுல.
ஆல்ரெடி நான் கல்யாணம் ஆயிருக்கு. சரி, நீ மோதிரமா வாங்கி போட்டிருக்கலாம்ல.
நான் கேக்குறேன், பாக்குற பொண்ணுங்க மூஞ்ச பாக்குமா இல்ல காலை பாக்குமா?
ஆ, மோதிரம் மட்டும் தெரியாது, இதை போட்டா பாரு.
மூஞ்சதான் பாக்கும்.
அப்ப மூக்குத்தி குத்திக்கணுமா?
ஆ நீ ஏன் அந்த பிள்ளைக்கு குங்குமம் வைக்கிறதா?
குங்குமம் வச்சுக்கோ.
ஆ.
இனிமேல் தான் காலை பார்த்ததுக்கு அப்புறம் மூஞ்ச பார்க்கணும்.
இனிமேல் ஷூ போட்டுப்பேன்.
இல்ல நீ இப்ப வந்து மூஞ்ச பாருங்கிறதுக்காக இனிமேல் கால் இது யாரு மெட்டி போட்டிருக்கானேன்னு மூஞ்ச பார்க்கும்.
பார்த்தாலே என்னக்கா தெரிஞ்சு போச்சுக்கா.
நீயாவே பார்க்க வச்சுட்ட.
பார்த்தா மட்டும் என்ன, எல்லாம் எல்லாம் சைட் அடிக்கிற மூவிதாக்கா.
எங்க நீ ஷூ போட்டுக்கோ. ஷூ போட்டுக்கோங்க மெட்டி.
ஏ ஏ ஏ நீ அடிக்கலடா, அதுக்காக தான்.
கீர்த்தி எங்க இருக்காங்க? கீர்த்தி எங்க இருக்காங்க?
சரி அஸ்வின்மா, நீ இங்க வந்துரு. நீங்க இங்க வரீங்களா?
எங்க வீட்டுக்கு ராஜா பெரிய சர்ப்ரைஸ். மூணு பேர் மட்டும் இந்த கார்ல வரீங்களா? இந்த கார்ல பாலண்ணா, கீர்த்தி, ஸ்மிதி, சுரேந்திரண்ணா கார்ல சாரு, நானு, ரூபி, பாய்.
வண்டி மேல உட்காந்து வரேன்.
கீர்த்திகா சர்ப்ரைஸ் இல்ல, நமக்கு தான்.
எந்திரிச்சிருக்க காலையில.
இப்ப டக்குனு ஃபாஸ்டா போகணுமா?
ஏ ஃபாஸ்டா போறாரு. இல்ல வேணும்னு பண்ணிட்டாரு, நம்மளை குழப்பறக்காக நினைக்கிறேன்.
ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆன் பண்ணியாச்சு, ஆனா ஒன்றும் நடக்கலையே.
அவர் ஃபாஸ்டா போயிட்டாரு.
போயிட்டாரு ஃபாஸ்டா.
நமக்கு ஒரு சர்ப்ரைஸை கொடுத்துட்டு அவர் முன்னாடி ஃபாஸ்டா முன்னாடி ஒரு கார் போய் நிக்குது.
முன்னாடி ஒரு கார் போறேன். இல்ல இல்ல, அது வேற கார் போல.
இல்லையே
லைட் ஆஃப் ஆகாது சார்.
என்ன திடீர்னு இந்த பக்கம் திரும்பிட்டாரு?
இல்ல திருப்புறாரு,
என்ன நடக்குதுங்க?
திருப்பி யூட்டனா?
அதுதான் ரூட்டு போல.
இந்த இந்த பார்க் தான் போல.
இந்த அங்கதான் போல.
நம்ம நடு ரோட்டு சர்ப்ரைஸ் எதிர்பார்க்கிறோம்.
Party park.
ஆ, அந்த டெக்கரேஷன் பண்ணிருக்காங்கப்பா.
ஏய் டெக்கரேஷன்லாம் சூப்பரா இருக்கே. கண்ணை கட்டி கூட்டிட்டு போனோம்ல,
கண்ணையும் கட்டணும், காதையும் கட்டணும், வாயும் கட்டணும்.
தம்பியை தூக்கிறாங்க. ம்.
சூப்பரா இருக்கே decoration.
Happy birthday, happy birthday.
Wow
இங்கதான்
நீ அப்படியே இந்த புளி ஒன்று எடுத்துக்க.
super.
கொஞ்சம் நிறைய இது நடக்க மாட்டேங்குது.
இதுக்குன்னு
எடுத்துக்கலாமே, எதுக்கு இடம் காருக்குள்ள இருக்கு.
கீர்த்தி அக்கா போட்டோ. கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க.
அழுகு வருதே.
லைவ் கேட்க.
நேத்து தங்க மாட்டேங்கிறாங்க.
விளையாடி சண்டை.
மனதிலே ஏனோ கனவிலே நீயா உயிரிலே தீயா தெரியலே. காற்று வந்து ஒரு பாடச் சொல்கின்றதோ, மூடியிருக்கும் வார்த்தை இல்லை ஊமையாகின்றதோ.
என்ன சரி, வேற பக்கம் போவோமா?
மாமா விட்டுட்டு வந்துட்டியா?
மாமா எங்க விட்டு வர்றதா நிக்கிறாப்புல. நீங்க தான் விட்டு போறீங்க உடனே மாமாவை.
ஃப்ரீயா இருந்தா உட்காந்துடலாம், இடம் இல்ல.
அழகிய சொன்னே வரல, அறிவு.
டேய் காது குத்து.
குத்த போறாங்க. நான் ஒரு டைம் குத்தி காமிங்கடா.
சரி சரி சரி.
போன தடவை சாய்ஸ்ரீ என்னன்னாச்சு?
ஓ கடவுளே, நான் முடியல சாமி.
கொஞ்சம் போன தடவை சாய்ஸ்ரீ கம்பல் தானே?
அங்க ஒரு ஆள் உட்காரு, இங்க ஒரு ஆள் உட்காருன்னு.
கிடைச்சிருச்சு. அது கூட வீடு
நேரப்படுத்துங்க.
அதெல்லாம் கிடைக்காது.
இதோட மூணு தடவை தொலைஞ்சாலும் கிடைச்சிருது. அது என்னன்னு தெரியல.
இல்லையா, தேடுறதுக்குள்ளே கிடைக்காது.
அந்த கூட அதே பாத்ரூம் கிட்ட போய் எடுத்துட்டு வந்துட்டாளாம்.
ஓ,
இருக்கே.
தோடு இருக்கா? தோடு இருக்கா செக் பண்றாங்க. ஆ
இருக்குல்ல, அங்க இருக்கு கார்ல.
ஒரு ரிங்கை கொடுத்து தோட தொலைச்சிட்டீங்களாமா?
நல்ல விஷயம் ப்ரோ.
தோடு கார்ல இருக்கும், கார்ல திறப்போம். தம்பி அவங்க வேணா விளாக மிஸ் பண்ணலாம், நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. வாங்க தேடும். பின்னாடி தானே உட்காந்துருந்தாங்க பாப்பா, பின்னாடி போங்க.
எங்க உட்காந்துச்சு பாப்பா? எங்கடா உட்காந்துருந்துச்சு?
ஒரு தடவை ப்ரோ இன்னொரு தோட போய் வாங்கிட்டு வந்துடலாம் ப்ரோ.
அதே மாதிரி இருக்கான்னு பார்க்கவா?
ஆ அதே மாதிரியே விழுந்து பார்ப்போம்.
எங்கடா உட்காந்துருந்துச்சு பாப்பா? இந்த ஓரத்துலடா.
பின்னாடி சீட்டை கவர் பண்ணுங்க. இந்த ஓட்டை
சும்மாவே நான் தேட மாட்டேன்.
கண்டுபிடிச்சா பார்ப்போம். இருக்கா? இல்ல,
கீர்த்தி தான் திறமைய புத்தியை யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சு.
கிடைச்சிருச்சு. தங்கத்துல தங்கம் கிடைச்சிருச்சு.
தரை மிதிச்சு தள்ளி விட்டோம். தோடு மட்டும் இருக்கு.
இல்ல இல்ல அவர் வாய்ப்பு இல்ல.
அதனால பாருங்க, நமக்கு தான் இன்னைக்கு ஃபுல்லா.
போமோ வாங்க. என்னை தனியா
அஸ்வினா, நீ ஊருக்கு போற வரைக்கும் சாறு மணி கிட்ட கூடாது.
ப்ரோ. நன்றி நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ.
நமக்கு சாறு வேணாம். ஆமா, சாறு வேணாம், மோர் வேணாம்.
புருஷன் சாப்பிட்டானா இல்லையாலாம் இல்லை, அங்க உட்காந்து நல்லா அழுத்துறா வருங்க.
வாங்கடே.
நம்ம வந்து இப்போ சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
ஏய்,
ம் நீங்க இந்த மாதிரி சர்ப்ரைஸ் அது இதுன்னு பண்ணிடுறீங்க. மாமா என்ன ஃபீல் பண்றாரு இதை பார்த்துட்டு துர்காவும் என்கிட்ட இப்ப கேட்குமே நான் என்ன பண்றதுன்னு கேட்கணும்.
என் பொண்டாட்டி சர்ப்ரைஸ் கேட்குமே, நான் என்ன பண்றது யோசிக்கிறேன்.
அதேதான்.
அங்கேயே கேக்குது.
அங்கே கேட்டுச்சா?
ஆமா, எனக்கு இதே மாதிரி பண்ணி.
நாட்டுக்கோழி பிரியாணி நல்லா இருக்கு. ம்
மச்சான் மச்சான்
அடடா மஜா மஜா தான்.
மேலதான்டா.
அண்ணா பிராய்லரா? நாட்டுக்கோழின்னாங்கண்ணா.
நான் வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். சாப்பிட்டு முடிச்சிட்டோம் போல.
வயசை பாருங்க. ஏண்டி வயசுக்கேற்ற சவகாசம் மாதிரி இது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத வந்து நீங்க கண்டிப்பா வந்து போக பார்க்கலாம். இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கு தான் போக போறோம்னு நினைக்கிறேன். பார்த்து பார்த்து நான் பார்த்து நான் ஸோ இந்த vlog வந்து இதோட நான் பண்றேன் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்மள பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்ட்
எப்பவுமே எங்கள் லட்சியம் பாய்.
உங்கள்.